தஞ்சை வருங்கால வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர், எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தற்போதைய தஞ்சை பாராளுமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் எனது அருமை அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்களை ஆதரித்து உங்கள் முன்னால் பேச வந்திருக்கேன். இப்போவே நமக்கு இந்த கதியாக இருக்கு. இன்னும் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஒரு தேர்தல் என்பது மக்களை பொறுத்த வரைக்கும் கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துவது. அடிப்படை அரசியலமைப்பை பொறுத்தவரை மக்களுடைய உரிமைகளை பறைசாற்றுவது. ஆனால் தமிழ்நாட்டில் தேர்தல் அப்படின்னாலே கொள்ளையடிக்கிறது. இதான் இப்போதைக்கு தேர்தலாக. ஆனால் நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். முதல் கட்டமாக எங்கள் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள், அதாவது தஞ்சை பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரை பற்றி நான் சொல்கிறேன். எல்லாரும் சொன்னாங்க அவர் கல்வி குழுமம் வச்சிருக்கிறார், கல்லூரிகள் வச்சிருக்கிறார். நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் ஆகுது. அண்ணனுடைய கல்வி நிலையங்கள் இருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்ததில்லை. எத்தனை கல்வி நிலையம் வச்சிருக்காங்க என்ன எது ஒன்றும் தெரியாது. சமீபத்தில் மகளிர் தினத்தை அன்னைக்கு அந்த அன்னை கல்லூரிக்கு மகளிர் தினத்தில் நான் பேசுவதற்காக போனேன். அங்கே போன பிறகுதான் தெரிஞ்சது, இவ்வளவு பெரிய கல்லூரிகளுக்கு இத்தனாயிரம் மாணவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து ஒரு மாபெரும் மனிதரை நான் அண்ணனை பெற்றிருக்கிறேன். சகஜமான ஒரு பழக்கம். ஒரு கல்லூரியினுடைய ஒரு தாளாளர் என்பவர், அது ஒரு கல்லூரி ரெண்டு கல்லூரி இல்லை, கல்வியியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரி, இத்தனை கல்லூரிகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்படி இவ்வளவு இயல்பா எளிதா பழகிறாரு அப்படின்னு. அதுல இன்னொரு பேராச்சரியம் என்னவா இருந்தது அப்படின்னா, நாங்கள் போகும்போது நாலாவது மாடியில் வச்சுட்டாங்க அந்த விழாவை. எங்கள் அண்ணன் மணிசெந்தில் அவர்களால் ஏறவே முடியல. நம்மளையும் போகும்போது கஷ்டப்பட்டு ஏறிட்டோம். மணிசெந்தில் என்ன கோவப்பட்டு என்ன கேட்டார், ஏ என்ன பழி வாங்கினேன் நாலாவது மாடியில் வைக்கிறீங்களா, அடுத்த முறை ஏழாவது மாடியில் வைங்க அப்படின்னு. அப்போ சொன்னார், இந்த லிஃப்ட்டு வேலை செய்யலைங்க அப்படின்னு அண்ணனுடைய அண்ணன் மகன் அவர் சொன்னார். நான் கேட்டேன், ஏன்னா அந்த லிஃப்ட்டை வேலை பார்த்து வச்சாங்கன்னு. அப்போதுதான் ஒரு உண்மை செய்தி தெரிய வந்தது. ஏன் நீங்கள்லாம் பழனி மாணிக்கத்துக்கு ஓட்டு போட்டீங்க, ஏன் இப்போ எங்கள் அண்ணனுக்கு ஓட்டு போட போறீங்கன்றதுக்கு ஒரே ஒரு சம்பவம் சொல்கிறேன். அந்த கல்லூரி மொத்தத்தையும் கொரோனா காலத்தில் அந்த நோயாளிகளை தங்க வைப்பதற்கான இடமாக சுதந்திரமாக தானாக முன் வந்து அந்த கல்லூரியை நீங்கள் வச்சுக்கோங்க, நோயாளிகள் பயன்பெறட்டும், மருத்துவமனையில் வசதி இல்லைன்னு அரசாங்கத்துக்கே உதவி செஞ்ச மாபெரும் மனிதன்.
உண்மையிலேயே அவர் மீது இருந்த மதிப்பும் மரியாதையும் பன்மடங்கு கூடிடுச்சு. இன்னைக்கு காசு வச்சிருக்கவன் எச்ச கையில காக்கா ஓட மாட்டான். ஐயா பழனி மாணிக்கம் கல்லூரி வச்சிருக்கிறார், மருத்துவமனை வச்சிருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மிகுந்த செல்வம் படைத்தவர்களாக இருக்காங்க. எல்லாம் மக்கள் பணத்துல வாழ்றவங்க, கொள்ளையடிச்சு வச்சிருக்கவங்க. ஆனா தன் உழைப்பால வந்த அந்த கட்டிடங்களை ஒரு அவசர காலம் அந்த நேரத்துல கொடுக்க முடியாத அதை வச்சிருந்து நம்ம என்ன செய்ய போறோம்னு தன்னுடைய கல்வி நிலையம் அத்தனையும் நோயாளிகள் பயன்பெறட்டும் அப்படின்னு அரசாங்கத்துக்கு கொடுத்த ஒரு மாபெரும் மனிதன். இவரெல்லாம் பாராளுமன்றத்துக்கு போகணுமா? மீண்டும் ஒரு நூறுரூவா இரநூறுவா காசு கொடுத்துட்டு ஒரு சாவுக்கோ அல்லது கல்யாணத்துக்கோ காது குத்தலுக்கோ ஒரு கடமைக்கு வந்துட்டு போற ஒரு மனிதன் வேணுமான்னு நம்ம முடிவு செய்யணும். ரெண்டாவது, தேர்தலை மக்கள் அணுகுவதே ரொம்ப மோசமான ஒரு நிலையாத்தான் அணுகிறோம். ஒரு தேர்தல் வருது, என்ன பார்க்குறோம்? இந்த நேரத்தில் பேச வர மாட்டேங்குது. என்ன பார்க்குறோம்? ஏதாவது கட்சி பார்க்குறோமா? ஏதாவது வேட்பாளர் பத்தி தகவல் பார்க்குறோமா? என்ன கருத்தியல் வச்சிருக்கான்னு பார்க்குறோமா? என்ன கொள்கை வச்சிருக்கான்னு பார்க்குறோமா? ஒரு இளவும் கிடையாது. எங்க ஆளுக என்ன ஆளுக, சித்தாளுக, எங்க ஆளுக என்ன ஆளுக, கொத்தனாரு, எங்க ஆளுக, இவங்க தான் பெரிய ஆளுக. நான் ஒன்னே ஒன்று தான் கேட்கிறேன், உங்க ஆளுக தானே உங்க வீட்டுல பிள்ளைய படிச்சுட்டு இருப்பார்ல, அதே உங்க ஆளுகிட்ட போய் ஒத்த ரூபா காசு வாங்காம என் புள்ள படிச்சிருக்கான் ஒரு அரசாங்க வேலை கொடுன்னு இலவசமா வாங்கிட்டு வந்துருங்க பார்ப்போம். அப்ப சொல்லுங்க உங்க ஆளுகள். இது எப்படிப்பட்ட பார்வை? தேர்தல் வாங்கும் வரை நீங்களும் நானும் ஒரே சாதி, தேர்தல் நெருங்கும் வரை நீங்களும் நானும் ஒரே மதம். தேர்தல் முடிஞ்சிட்டா உங்க வீட்டுக்குள்ள வந்து தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க. அப்போது வரும் கௌரவம், அப்போது வரும் அந்தஸ்து, இது எல்லாமே மக்கள் போட்ட பிச்சை. இன்னும் சொல்ல போனா ஆறு முறை ஏழு முறை நினைக்கிறேன், ஏழு முறை ஒரே நபர் பாராளுமன்ற உறுப்பினர். பேராவூரணியில என்ன மாதிரி இருக்கு, அவரால் என்ன நடந்திருக்கு? சரி, திமுக முப்பத்தி ஒன்பது எம்பி வச்சிருக்கு. கடந்த ஐந்து ஆண்டுல திமுக என்ன செஞ்சு கிழிச்சிச்சு, மீண்டும் திமுகவுக்கு வாக்கு. முப்பத்தி ஒன்பது எம்பி, நாற்பது தான் மொத்தம் எம்பினா புதுச்சேரியும் சேர்த்து. அதுல ஒண்ணு தவிர தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தெட்டு பேர், முப்பத்தெட்டு பேர் பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து காவிரி நதி நீரை தார வாத்தீங்க. கர்நாடகத்தில் உள்ள ஒரு எம்பிக்கே சொல்றா, காவிரி நதி நீரை நாங்க கொடுக்க முடியாது, நான் மேகதாதுல அடை கட்டுவேன், மூடிட்டு உட்கார்ந்து இருந்துச்சு இந்த முப்பத்தெட்டும். எங்க அண்ணன் ஒருத்தர் அனுப்பி பாருங்க, ஒருத்தர் இந்த பாராளுமன்றத்தை ஆதரவு விடுறாரா இல்லையான்னு பாருங்க. யார் அனுப்பணும்னு நமக்கு தெரியல, யார் அனுப்பணும்னு. நேற்று ஒரு கூட்டம் நடந்திருக்காங்க. என்ன கூட்டம் தெரியுமா? திமுகவினுடைய நிதிநிலை அறிக்கை, அதை மக்கள்கிட்ட சொல்றதுக்கு விளக்கம். நீங்க உண்மை, எங்க அண்ணன் பிரசன்னா வேற வந்திருக்கார். அண்ணன் பிரசன்னா அவர்களே, உங்களுடைய நிதிநிலை அறிக்கையில சாராயம் வித்தது எவ்வளவு, பெண்களுக்கு கொடுக்கறது எவ்வளவு சொன்னீங்களா அண்ணே?
எவ்வளவு மொத்தம் ஒரு வருஷத்துக்கு சாராயம் விற்கிறீங்க? அதன் மூலமா எவ்வளவு வருமானம் வந்துச்சு? அதுல எவ்வளவு செந்தில் பாலாஜி ஆட்டையை போட்டாரு? இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர் எவ்வளவு ஆட்டையை போட்டாரு? மீதம் பெண்களுக்கு எவ்வளவு கொடுக்குறோம் கணக்கு சொன்னீங்களா? ஒரு சாராய கடை நடத்தித்தான் ஒரு நாடு வருமானம் ஈட்ட முடியும் என்றால் இந்த அரசை எப்படிப்பட்ட அரசுன்னு பாக்குறது. இதுல நலத்திட்டம், பெண்கள்லாம் ஒரே குதூகலத்துல இருக்காங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் வருது. இந்த ஆயிரம் ரூபாய் எங்கிருந்து வருகிறது? யார் அப்பா வீட்டு பணம்? யாராவது ஒருத்தர் இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வேண்டாம், இந்த சாராய கடைகளை நிறுத்துங்க, எங்களுக்கு வேலை கொடுங்க, நாம கேட்கல. ஏன்? நமக்கு தேர்தல் வரும்பொழுது அந்த வேட்பாளர் வந்தா கொலை பண்ணவன், கொள்ளையடிச்சவன், கையை பிடிச்சிருந்தவன், பொம்பளை பிள்ளை வழக்குல பாலியல் வன்கொடுமை வழக்குல உள்ள போனவன், மணல் கொள்ளையடிச்சவன், எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் காசுக்கு ஆரத்தி எடுக்கிற கேவலம் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. தமிழ்நாட்டில் தான் இருக்கு. மகளிர் தினம் ரெண்டு ஆண்டுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பச்சிளம் புள்ள, ஒன்பது வயசு புள்ள, புதுச்சேரியில ஆறு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொன்னுட்டான். டெல்லியில நடந்த சம்பவம் நமக்கு போராடல வலிக்கல, எங்கெங்கயோ நடந்துச்சு போராடல வலிக்கல, உங்களுக்கு பக்கத்துல நடக்குது, இப்பயும் பார்த்து கொண்டு கடந்து போறீங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள். மணிப்பூர்ல கலவரம், ஒரு பிள்ளைய நூறு பேர், ஒரு பெண் பிள்ளைய நூறு பேர் நிர்வாணமா இழுத்துட்டு வர்றான் சாலையில, கேட்பதற்கு நாதி இல்லை. ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சியில பத்து பேர் கரை வெட்டி போட்டு கட்டிக்கிட்டு இந்த கொடியை தூக்கிட்டு போறோம். இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் ஒண்ணு கொண்டு வந்து விவசாய நிலங்களை கொள்ளையடிக்க செய்தது காங்கிரசும் திமுகவும். அதுக்கு கரை வெட்டி கட்டிக்கிட்டு நாலு பேர் போறீங்க. என்னவா இருக்கு நாடு? இது என்ன மாதிரியான போக்கு? இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகள் நிம்மதியா இல்லை, விளைச்சல் இல்லை, தண்ணி இல்லை. உலகத்துல எப்படி அறிவாளியெல்லாம் பார்த்துருப்பீங்களா? எங்க அண்ணன் செல்லூர் ராஜா தோத்துருவார். ஓடுற நதியில காங்கிரீட் போடுறானுங்க, ஓடுற ஆத்துல அடியில காங்கிரீட். அது என்ன ஸ்விம்மிங் பூலா? ஏ உனக்கு திருடணும்னா சொல்லு, நான் ஒரு சாலை தர்றேன், அங்க வந்து சாலை போட்டு கொடு, கான்ட்ராக்ட் தானே, உனக்கு கமிஷன் தானே, நான் சொல்ற இடத்துல வந்து ரோட்டை போடுறா. அதை விட்டுட்டு சும்மா இருக்கிற ஆத்துல மணல் நீரோட மணல் நீரோட கலந்தால்தான் அது ஆறு. இடையில காங்கிரீட் தளத்தை போட்டு என்ன நாளைக்கு உன் புள்ள டைவ் அடிச்சு குளிக்க போறான். நாங்க எப்படி மண்ணும் நீரும் கலக்கும்? எப்படி கலக்கும்? போய் தண்ணி தேங்கி கிடக்கிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டை மாதிரி சேறு மாதிரி கடந்து கொசு வச்சு அவ்வளவு துர்நாற்றம் வீசுது. ஆனா நீங்க யாரும் ஒருவரும் கேட்கல. இவர்களுக்கு தேவை கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு அந்த பாவத்தின் பங்காக அவங்க சம்பாதிக்கிற காசுல ஆயிரம் ரூபாய் ஓட்டு, அதுக்கும் போறாங்களே கூட்டம் கூட்டமா. ஒரு குட்டியான இந்த தேர்தல் வந்துட்டா யார் வாழ்றாங்களோ இல்லையோ, குட்டியான வச்சிருக்கவங்க நல்லா வாழ்வாங்க.
ஒரு பக்கம் விளம்பர பதாகைகள், ஒரு பக்கம் அனௌன்ஸ் வண்டிகள், இன்னொரு பக்கம் பெண்கள் அதில் ஆடு மாடு மாதிரி ஏற்றிக்கிட்டு இரநூறு ரூபா காசு. ஏன் காலம் பூரா இரநூறுவாயா தானே ஊபீஸ், ஒரு கூட சேர்த்து போட்டு ஒரு ஐநூறுரூவா தான் கொடுத்தா என்ன? இரநூறுவா கொடுத்து அந்த வண்டியில பெண்களை ஏற்றிக்கிறது. நம்ம வீட்டு பிள்ளைங்க பெண்களும் பாருங்க, பக்கத்து வீட்டுக்காரிக்கு சண்டை வந்துட்டா பதினஞ்சு நாள் பேச மாட்டாங்க. ஒரு ஆத்திர அவசரம்னா அந்த அம்மா தான் ஓடி வரும். ஆனாலும் பதினஞ்சு நாள் பேச மாட்டாங்க. ஏன்னா கௌரவம், ரோசம், மானம், சூடு, சொரணை. ஆனா இரநூறுவா கொடுத்து குட்டி யானையில ஏற்றி அங்கே கூட்டத்துக்கு போக சொன்னா உடனே ஏறி போய் உட்காந்துருவாங்க. ஒரு வார்டு மெம்பருடைய மனைவி அந்த குட்டி யானையில ஏறி வருவாங்களா? ஒரு ஒன்றிய கவுன்சிலர் மனைவி அந்த குட்டி யானையில ஏறி வருவாங்களா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மனைவி அதுல வருவாங்களா? ஐயா பொன்முடி சொல்றார், இந்த ஆயிரம் ரூபாய் காசு பெண்களுக்கு கொடுக்குறீங்க, உங்க மனைவிக்கு அது உண்டா அப்படின்னு. என் மனைவியை ஏன் அப்படி கேவலப்படுத்துறீங்க, எதுக்கு என் மனைவி ஆயிரம் ரூபாய் வாங்கணுங்கிறார். அவருக்கு தெரியுது, சாராயம் வித்த காசை ஆயிரம் ரூபாய் வாங்கினா அந்த சாபம் நமக்கு வரும்னு அவருக்கு தெரியுது, நமக்கு தான் தெரியல. ஒட்டுமொத்தமாக மக்களை ஆடு மாடுகள் போல நடத்துவது, அவர்களுக்கு தலைக்கு இவ்வளவு ரூபாய் அப்படின்னு வைக்கிறது. அறிவு சிறந்த பெருமக்களை ஒரு எரும மாடு அறுபதாயிரம் விற்கிது, ஒரு எரும மாடு. ஒரு பசு மாடு ஐம்பதாயிரம் ரூபாய் விற்கிது, ஒரு நாட்டு ஆடு பன்னெண்டாயிரம் ரூபாய் விற்கிது. வீட்டுல செல்லமா வளர்க்குறாங்களே நாய், அது கூட அதிகபட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நாய் இருக்காமா. ஒரு பன்றி குட்டி மூவாயிரம் ரூபாய் விற்கிது. ஆனா ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? அஞ்சு வருஷம் நம்மளோட வாழ்க்கை, அதுக்கு வெறும் ஐநூறு ரூபா இல்லைன்னா ஆயிரம் ரூபா, அவ்வளவுதான். நாம அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நம்மை அடமானம் வைக்கிறோம். நம்ம வச்சாலும் பரவாயில்ல, நம் தலைமுறையே அடமானம் வைக்கிறோம். அதை மீட்டுருவாக்கம் செய்யணும் தான் நாம் தமிழர் கட்சி களத்துல நின்று போராடுறோம். எங்கள்கிட்ட வாக்குக்கு கொடுக்க பணம் இல்லை, பெரிய வசூலிக்கிற அளவிற்கு நாங்க ஒரு பெரிய அடியாட்கள் கோஷ்டிகள் அல்ல. நாங்க மக்களுக்கான வாழ்க்கையை பத்தி பேசுகிறோம். எங்களை நிராகரிக்கிறீங்க, ஓரமா வைக்கிறீங்க. ஆனா இன்றைக்கும் சரி, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த மூலையில் எந்த பிரச்சனை வந்தாலும் முதலில் கேட்கின்ற ஒரே குரல் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் குரல். புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பா நாங்க தான் ஓடணும். காவிரி நதிநீர் பிரச்சனையா நாங்க தான் ஓடணும். முல்லை பெரியாறு பிரச்சனையா நாங்க தான் ஓடணும். மீனவர்கள் பிரச்சனையா நாங்க தான் ஓடணும். மாணவர்கள் பிரச்சனையா நாங்க தான் ஓடணும். செவிலியர்கள் பிரச்சனையா நாங்க தான் ஓடணும். ஓட்டு மட்டும் யாருக்கு போடுவீங்க? பழனி மாணிக்கத்துக்கு போடுவீங்க. அவர் எங்க போய் உட்காந்துருப்பாரு? ஓட்டை வாங்குவாரு. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி வருஷத்துக்கு நூறு ஏக்கர் இடம் வாங்குவாரு, மருத்துவ கல்லூரி கட்டுவாரு, காலேஜ் கட்டுவாரு, போய் உட்காந்துப்பாரு. ஒரு புள்ள உங்க கட்சிக்கார விட்டு ஒரு பிள்ளைக்கு அவங்களோட கல்லூரியில போய் இலவசமா சீட்டு வாங்கிட்டு வாங்க. ஆனா எங்க அண்ணன் ஆதி தமிழ்குடி மக்கள்ல படிக்க முடியாத பல பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தேடி தேடி கட்டண சலுகை கொடுத்து இருக்கிறத கொடு அப்படின்னு வாங்கிட்டு கல்லூரியில சேர்த்து வச்சிருக்காரு. இந்த மனுஷனை நீங்க நிராகரிக்க போறீங்களா? அதுக்கு மேல பாவம் உங்களை சும்மாவே கூடாது, பாத்துக்கோங்க.
வேற என்ன செய்வது? கல்வியை இலவசமா கொடுக்க முடியல. இந்த போகுது பாருங்க பஸ், முன்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக்கு, பின்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக்கு, முழுசா பெயிண்ட் அடிக்க காசு இல்லை, எழுதி போடுறான் திராவிட மாடல். உங்கடா நீங்கள் உங்க மாடல், பஸ்ஸே மாடல் மாதிரி தான் இருக்கு. மாடல் தான், நிஜம் கிடையாது, மாடல். இந்த வீணா போன ஊருக்கு வெண்ண பையெல்லாம் விளக்கு மாறுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆகி போச்சு நம்மளோட நிலைமை. எதற்கெடுத்தாலும் சரி, நாங்கள் கட்சியை பார்த்து தான் ஓட்டு போடுவோம், நாங்கள் சின்னத்தை பார்த்து தான் ஓட்டு போடுவோம். நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் எப்போ வரும்? வரும், வருகின்ற வரைக்கும் இல்லை. எல்லா காலங்களிலும் எங்கள் தலைவரும் எங்கள் அண்ணனும் தான் சின்னம். சின்னம் என்பது தேர்தலுக்கானது தான் தவிர வாழும் காலத்திற்கானதல்ல. வாழும் காலத்திற்கான சின்னம் எங்களது அண்ணன், அண்ணன் எங்களுடைய எண்ணம். ஒரே ஒரு ஆளு பேச சொல்லுங்க, நாங்க காவிரி நதி நீரை மீட்டு கொடுப்போம் திமுக பேச சொல்லுங்க, நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவோம் பேச சொல்லுங்க. அவங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை கூட இத்தனை தடவை கூப்பிட்டதில்லை தமிழ்நாட்டு. மோடியை எதுக்குறோம், மோடியை எதுக்குறோம், மோடியை எதுக்குறோம்னு சாடி தூக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் அவரை கூட்டிட்டு வந்து இங்க நிக்க வைக்கிறாங்க. இவங்க மோடியை எதிர்த்த லட்சணம். அருமை சொந்தங்கள், நீங்கள் புரிந்து கொள்ளணும். இங்க அரசியல் என்பது சாக்கடையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை சந்தனமாக கமல வைக்கத்தான் நாம் தமிழர் கட்சி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. முன்ன மாதிரிலாம் இல்ல. கருத்து கணிப்புல எங்க அண்ணன் தான் லீடிங்ல இருக்காரு. இப்போ கருத்து கணிப்புல உறுதியா நாங்க வெல்றோம். உறுதியா ஓட்டுக்கு எவன் பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, எல்லாம் நம்மள்ட்ட இருந்து ஆட்டையை போட்ட காசு தான், வாங்கிக்கோங்க. ஆனா நல்லவங்களுக்கு வாக்கு சொல்லுங்க. ரெண்டு பெனிஃபிட், ஒண்ணு பணத்துக்கு பணமும் ஆச்சு, நல்ல அரசியலும் ஆச்சு. காசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, தவறுதான். இருந்தாலும் இவங்களை திருத்துவதற்கு வேற வழி இல்லை. அவங்க வழியில தான் போய் அவங்களை அடிக்க வேண்டியது. அதனால வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாருங்க. ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு சூழலுக்கும் தகுந்த மாதிரி உலகம் மாறிக்கொண்டே போகிறது. அறிவியல் வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி, மக்களுடைய வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு வளர்ச்சி என்று பேராவூரணியில என்ன வேலை இருக்கு? இளைஞர்கள் படிக்கிறாங்க, எங்க போறாங்க? ஒண்ணு சென்னைக்கு போகணும், இல்ல பெங்களூருக்கு போகணும். அப்ப இந்த மண்ணினுடைய வேலை, இந்த மண்ணினுடைய வளம் எல்லா ஊர்லயும் எல்லா நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வளம் ரெண்டு வளம் இருக்கும். சிங்கப்பூர்ல வெறும் கடல் மட்டும்தான். நம்ம எண்ணெய் நாடுகள்ல எண்ணெய் வளமும் கடலும் மட்டும்தான். இன்னும் பல நாடுகள்ல ஒன்னு ரெண்டு வளங்கள் தான். ஆனா இந்திய ஒன்றியத்தில் மட்டும்தான் எல்லா வளமும், அதிலும் தமிழ்நாட்டிலும் தான் அனைத்து வளமும். இங்கு தென்னை வருது, மூன்று போகமும் விளையுது. அது இல்லாம அது இல்லாம தானிய வகைகள் விளையுது, வேர்க்கடலை வருது, இன்னும் ஏகப்பட்ட விளைச்சல்கள் வருது, பலாப்பழங்கள் வருகிறது. ஏதாவது ஒரு இடத்துக்கு அடையாளமாக இன்னைக்கு இது பூட்டுனா திண்டுக்கல்ல சொல்றோம், இளநீனா பொள்ளாச்சியை சொல்றோம். அந்த மாதிரி மிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக பேராவூரணி இது வரைக்கும் மாற்றப்பட்டிருக்கா? என்ன காரணத்திற்காக பழனி மாணிக்கத்துக்கு வாக்கு? என்ன காரணத்துக்கு? படிச்சவங்களுக்கு வேலை கொடுத்தாரா? நல்ல கல்வி கொடுத்தாரா? நல்ல மருத்துவம் கொடுத்தாரா? சரியான சாலை கொடுத்தாரா? கிராமப்புறங்கள்ல இருக்கிற மக்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதி செஞ்சாரா? என்ன செஞ்சார்? அஞ்சு கிலோமீட்டருக்கு நிலத்தை வாங்கி அவர் பேர்ல பட்டா முடிச்சார். இருக்கின்ற புறம்போக்கு நிலங்களை ஆட்டையா போட்டார். அது தவிர வேற என்ன செஞ்சார் பழனி மாணிக்கம்? இங்க எல்லாவற்றையும் விடுங்க, பக்கத்துல இருக்க உங்களுடைய மருத்துவமனை, ஒரு அவசர காலம் போங்க, மருத்துவர் இருக்காரா பாருங்க. அந்த மருத்துவமனை மருத்துவமனை மாதிரியா இருக்கு? ஒரு ஒழுங்கான மருத்துவ வசதி இல்லை. இது நாள் வரைக்கும் நீங்க திமுக ஓட்டு போறீங்க, இது நாள் வரைக்கும் அண்ணா திமுக ஓட்டு போறீங்க. என்ன மாறி இருக்கு? கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்றீங்களா? காலையில எந்திரிச்சு சாணி தெளிக்கிறீங்களா இல்லையா, சார் வந்து நின்றுறாரு, குழு லோன் வாங்க அப்படின்னு. அதை கட்டி முடிக்கிறதுக்குள்ள இங்க டங்கு வேற அந்து போயிருது. ஆனாலும் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இவங்களுக்கு வாக்கு. ஒரு அரசாங்கத்தால் செய்ய முடியாததை ஒரு தனியார் நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறான். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு ஓட்டு போடணும்? அதுல என் கிராமத்துல பெண்கள் எல்லாம் ஒரே பூரிப்பு. திங்கக்கிழமை ஒரு லோனு, செவ்வாய்க்கிழமை ஒரு லோனு, கிப்டாசு, கிராம விடியல், யூஎல், அந்த இது இந்த இதுன்னு ஒன்பது வருது ஒரு ஒரு ஊருக்குள்ள. உனக்கு முப்பத்தையாயிரம் அடி, எனக்கு முப்பதாயிரம் தாண்டி ஓடி விழுந்துருச்சாண்டி, ஓடி விழுந்ததுனால கொடுக்கல. மேலும் மேலும் நம் மக்களை கடன்காரர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறாங்க. இதுவே நம்ம மக்களுக்கு புரியல. ஏதாவது ஒரு ஆட்சி அதிகாரம் உங்களை கடன் வாங்காத சூழ்நிலை நான் வச்சிருப்பேன். இத்தனைக்கும் நல்ல பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வளங்கள் இருந்தும் மனித ஆற்றல் இருந்தும் இங்க ஒரு அரசினுடைய நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை இல்லை. எங்க அண்ணனுக்கு வாக்கு செலுத்துங்க. முதல் தடவை முதல் ஆண்டிலேயே முதல் ஆண்டிலேயே இந்த பகுதியில ஒரு நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்கி தருகிறாரா இல்லையான்னு பாருங்க. தென்னை மரங்கள் வளருது, இங்க ஒரு கயிறு நார் திரித்தல் ஒரு தொழிற்சாலை அமைச்சிருக்கலாம், பண்ணல. தேங்காய் நாரிலிருந்து இந்த மேட்டு தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை அமைச்சிருக்கலாம், பண்ணல. இளநீர்களை வாங்கி மொத்தமாக அதை எடுத்து அது குடுவையில் அமைச்சு வெளிநாட்டுல நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான் ஒரு இளநியை. நானூத்தி ஐம்பது ரூபா அதை ஏற்றுமதி செய்திருக்கலாம், செய்யல. ஆயிரக்கணக்கான படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கலாம், செய்யல. காரணம் என்ன? உங்களை வறுமையிலே வச்சிருக்கணும். வச்சிருந்தாதான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிட்டு ஓட்டு போடுவேன்.
இல்லைன்னா என்ன செய்வ? போடா, இந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு தேவையில்லை போடான்னு நல்லவங்க கெட்டவங்க தேட ஆரம்பிச்சிருவேன். அதனாலேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய மாட்டாங்க. அதுவும் கிராமப்புறங்கள்லாம் நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலை, அது ஆறு நாள் வேலை, நூறு நாள் வேலையே கிடையாது. அந்த நூறு நாள் வேலைக்கு போறவங்க அந்த பெண்களாவது. அதுல இப்ப திமுகவுக்கு வாக்கு வாங்கி கொடுக்குறவங்க யார் தெரியுமா? இந்த மக்கள் நல பணியாளர். அந்த மக்கள் நல நூறு நாள் வேலைக்கு தலைவராக இருக்காங்கல்ல, அவங்க தான் இவங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்குறாங்க. என்ன காரணம்னா, மொத்தமா கூட்டத்துக்கு வாங்கன்னா இன்னைக்கு வேலை கிடையாது. ஏன்னா ஆளுங்கட்சி பாருங்க, வேலை கிடையாது. என்ன செய்யணும்? அதே நூறு ரூபாய் அவங்க கையில இரநூறு ரூபாய் கொடுத்து திமுக கூட்டத்தில் வந்து உட்காந்துருக்கணும். முன்னாடிலாம் அவங்க ஏதாச்சும் பேசுவாங்க, புரிஞ்சோ புரியலையோ பார்க்கலாம். இப்பெல்லாம் ஆடுறாங்க. இங்கே நான் பூம்புகாருக்கு இப்போ வந்தார் முதலமைச்சர், உரிமையின் குரல். அவர் அந்த பக்கம் வர்றாரு, வண்டி வருது. அவருக்கு முன்னாடி அவர் வந்து முத்தமிழ் அறிஞருடைய மகன் இல்லையா, இந்த முத்தமிழ் இயல் இசை நாடகம், இந்த நாடகத்தின் மீது ரொம்ப பற்று கொண்டுட்டார் போல. பார்க்குற இடமெல்லாம் அவருக்கு டான்ஸ் தெரியணும், பார்க்குற இடமெல்லாம் மூளைக்கு மூளை ஸ்டேஜ் போட்டு, சத்தியமாங்க மூளைக்கு மூளை ஒரு ஸ்டேஜை போட்டு ஒரு ரெண்டு பிள்ளைய ஆடிட்டு இருக்கு. அது எப்படி? கருப்பு சட்டை, சிவப்பு டவுசர், டவுசர் பேண்ட்ரி ட்ரெஸ்ஸு, இந்த மிடி அந்த மாதிரிலாம் இல்லை, டவுசர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கருப்பு சிவப்பு டவுசர், கருப்பு சட்டை மாற்றி பையன் இந்த மாதிரி பொண்ணு அந்த மாதிரி போட்டு என்ன பாட்டு நினைக்கிறீங்க? தமிழ் சொல்லாடல் நிறைந்த ஒரு அருமையான பாட்டு. சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா தானாடுன்னு ஒரு பாட்டு. இன்னொரு இடத்துல அந்த ஒரே இடத்துல ரெண்டு மேடை, அந்த பக்கம் என் செல்ல பேரு ஆப்பிள், நீ சைஸா கடிச்சிக்க. யார் இவர் நின்று பாக்குறாரு? ஆப்பிள். இவர் முதலமைச்சர் உரிமையின் குரல் இங்கிட்டு நின்று பார்க்குறாங்க. ஒரு காலத்துல எல்லாம் திமுகவினுடைய மேடை, அறிஞர் அண்ணா பேசும்போது, ஐயா வைகோ பேசும்போது அது எப்படிப்பட்ட மேடையாக இருந்ததுன்னா கருத்தியல் சிந்தனை வாய்ந்த மேடைகளாக இருக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நானே அரசியல் பற்றிய புரிதல் எனக்கு வைகோ பேச்சுல இருந்தா முதல்ல தொடங்குச்சு. அதை கேட்பதற்காக மூணு நாலு பேருந்துகளை விட்டுட்டு பேருந்து நிலையத்துல ரெண்டு மணி நேரம் நின்று அந்த மேடை முடிகிற வரைக்கும் இருந்துட்டு போனேன். அப்படிப்பட்ட திமுகவினுடைய மேடை இன்னைக்கு என் செல்ல பேர் ஆப்பிள் மாறி இருக்கு. அந்த காலகட்டத்திலும் கூட நாம் தமிழர் கட்சி இருபதும் அரசியல் பேசும், எழுபதும் அரசியல் பேசும். ஆனா உங்களுக்கு எங்களை பார்த்தா பிடிக்கல. காரணம் என்ன? நாங்க காசு கொடுக்க மாட்டோம், நாங்க ஏழைங்க. இங்கதான் ஏழைகள் அதிகாரத்துக்கு வரவே கூடாது என்ற எண்ணம் ஏழைகள் மனசுல இருக்க. இங்க பணக்காரனுக்கு மட்டும்தானே மதிப்பு, பகட்டுக்காரனுக்கு தானே மதிப்பு, கொள்ளை அடிக்கிறவனுக்கு தானே மதிப்பு, கொலை செய்யறவனுக்கு தானே மதிப்பு.
ஒரு பச்சிளம் பிள்ளைக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குது. திமுகவினுடைய தலைவர் விட்ட கண்டன அறிக்கை என்ன? இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கவே கூடாது, இந்த குற்றவாளிகளை முதல்ல தூக்கில போடுங்க. பேசிருக்கணுமா இல்லையா? ஏன் பாண்டிச்சேரியில நடந்தா உங்களுக்கு வலிக்காதா? பாண்டிச்சேரியில சத்தா அது குழந்தை இல்லையா? ஒன்பது வயசு குழந்தைங்க, என்ன தெரியும் அந்த பிள்ளைக்கு? இந்த நாடு எங்க போய் கொண்டிருக்கு? பொள்ளாச்சியில் ஆயிரக்கணக்கான பெண் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. அதிமுக நிர்வாகியின் மகன் தண்டனை கிடைச்சிருச்சா? அவங்க ஜாலியா சுத்தி திரியிறாங்க. திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் மகன் விழுப்புரத்துல நூற்றுக்கணக்கான பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து படம் எடுத்து வைத்துக் கொண்டு மிரட்டினா அந்த கட்சிகளை எப்படிங்க ஓட்டு போடுறீங்க? எப்படி ஓட்டு போடுறீங்க? தலைமுறைக்கு நம்மளை வந்து மற்ற மற்ற மக்கள்லாம் நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்க? வெட்கி தலை குனிய மாட்டாங்களா? எல்லாத்தையும் விடுங்க. வெளிநாட்டுல இருந்து ஒரு புள்ள கணவரோட இந்த பைக் ரைடர் அவங்க இருசக்கர வாகனத்துல வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. அறுபத்தி நாலு நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளை அவங்க கணவரோட சுத்தி பார்த்திருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அந்த அம்மா. தாலிபான்களை தீவிரவாதிகள் என்று சொன்னாங்க. அந்த தாலிபான் தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு கூட போய் அவங்க புகைப்படம் எடுத்திருக்காங்க. ஒரு பாதிப்பும் வரல. அருமை சொந்தங்களே, மோடி வந்து நான் அந்த நாட்டை கட்டமைச்சிட்டேன், பாரத் மாதா கி ஜெயங்கிறார்ல, இந்த நாட்டில் தான் ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு வந்த போது அந்த பிள்ளைய கணவன் முன்னாடி கணவனை கட்டி போட்டுட்டு கணவர் முன்னாடியே ஆறு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொன்னுச்சு தெரியுமா? இந்தியா கலாச்சார முறைப்படிய நாடு, இது பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும் நான் நினைச்சேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவத்தை இந்த நாட்டுல செய்வாங்கன்னு நான் கனவுலையும் நினைக்கலன்னு சொல்றா. வெட்கி தலை குனியணும். அதுக்கு ஜார்க்கண்ட் மாநிலத்துல என்ன பண்ணாங்க தெரியுமா? அவன் நீதி கேட்டு வந்தான், நிதியை கொடுத்து பத்து லட்ச ரூபாய் காசு கொடுத்து அனுப்புறான். அவன் அந்த நாட்டுக்கு போய் உங்களை காரி துப்ப மாட்டான். என்னடா நடக்குது எங்க நாட்டுல? ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டான், அதுக்கு அவனை கழுவில ஏத்தாம காசு கொடுத்து அனுப்புறானே கபோதி போயிருங்க அப்படின்னு நினைக்க மாட்டான். இந்தியாவுடைய மானமே கப்பலேறி போயிடுச்சு. ஆனா அதை பத்தி இங்க யாருக்கும் கவலை இல்லை. ஏன்? நமக்கு இன்னைக்கு உழைக்கணும், சோறு திங்கணும், குழு காசு கட்டணும், கடன் பிரச்சனை முடிக்கணும், படுத்து தூங்கணும், அடுத்த நாள் எந்திரிக்கணும். இவ்வளவுதான் மனுஷன் வாழ்க்கை. நமக்கு உணர்வு இருக்கு, நமக்கு உரிமை இருக்கு, நமக்கு அரசியல் இருக்கு, நமக்கு பங்கேற்பு இருக்கு. எத்தனை பேருக்கு இது நினைவில் இருக்கு? இருந்திருந்தா ஏன் எங்களை அப்படி கத்த விடுறீங்க? தெரு தருவோம். ஒரே ஒரு முறை நல்லவங்களுக்கு வாக்கு செலுத்தி நிம்மதியா போய் படுங்க. அடுத்த ஐந்து வருடத்துல ஒரு எம்பியால என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை எங்க அண்ணன் உங்களுக்கு காமிக்கிறாரா இல்லையா பாருங்க.
எத்தனை காலத்துக்குன்னு? நாங்களும் உங்களை போலதாங்க, பெரிய பணக்கார வீட்டு பிள்ளையெல்லாம் இல்லை, ஒரு சாமானிய குடும்பத்திலேருந்து வந்தோம். எங்களுக்கு கிடைக்காததை எப்படியாவது அடுத்த தலைமுறைக்காவது கிடைச்சிடணும்னு தான் அவருக்கு கிடைக்க கஷ்டப்பட்ட கல்வியை இன்னைக்கு பல பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கான அதிகாரம் இல்லை என்பதனால்தான் அந்த அதிகாரத்தை அடுத்த தலைமுறைக்காவது கொடுத்துட்டு போகணும்னு நாங்களும் கத்தி கத்தி சாகிறோம். நீங்களும் ஓட்டு போட மாட்டீங்க. போங்க, மறுபடியும் போய் உதயசூரியனுக்கே போடுங்க, போங்க ரெட்டலைக்கே போடுங்க. ஆற்றை வித்தாங்க, குளத்தை வித்தாங்க, கம்மாயை வித்தாங்க, ஊர்னியை வித்தாங்க, கால்வாயை வித்தாங்க, எல்லாத்தையும் விற்று தொலைச்சு தான் மலையை உடச்சி அள்ளிட்டு போறாங்க. முன்னாடி தென்காசி மாவட்டத்தில் ஒரு மலையும் இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மலையும் இல்லை, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு மலையும் இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலை பாதி இல்லை. எல்லாத்தையும் உடச்சி வித்துட்டான். எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படிச்சவனுக்கு வேலை இல்லை, நடக்கிறதுக்கு சாலை இல்லை, இருக்கிறதுக்கு வீடு இல்லை, ஒரு இலவும் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள்ல சுடுகாடு. ஏன் தெரு தெரு சாராய கடை. அப்பா குடிக்கலாம், பிள்ளை குடிக்க கூடாது. நான் பிள்ளை என்ன பண்றான் தெரியுமா? அப்பாவுக்கு தெரியாம குடிக்கிறான். அதனால அருமை பெற்றோர்கள் பெரியோர்கள் புரிந்து கொள்ளுங்க. ஒரு முறையாவது ஒரு வேட்பாளர் வந்தா இவர் படிச்சவரா, பண்புள்ளவரா, எனக்கான பிரச்சனை இவருக்கு தெரியுமா, நாடாளுமன்றத்தில் எனக்காக போய் பேசுவாரா, என்ன பிரச்சனைக்காக இவர் பேசியிருக்கிறார், இவர் மீது என்ன வழக்கு இருக்கு, இவர் மீது என்ன சொத்து இருக்கு, எல்லாவற்றையும் பாருங்க, தேடுங்க, ஒரு சரியான நபருக்கு வாக்கு செலுத்துங்க. நீங்க கட்சியின் பார்த்து, சின்னம் பார்த்து, சாதி பார்த்து, மதம் பார்த்து, இலவசம் பார்த்து, காசு பார்த்து ஓட்டு போட்டது போதும். ஒரே ஒரு முறை தமிழ் இனத்தின் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாருங்க. எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். ஒரு சாமானியன் தனக்கான சட்டத்தை தானே நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற சூழல் வரட்டும். அதற்கான வாய்ப்பாக தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுடைய ஒரு மிக பெரும் புரட்சியாக புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியாளரை உறுதி செய்வோம் என்ற தத்துவத்தை கையில் கொண்டு தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் வழித்துணையோடு அவருடைய இன்னொரு முகமாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால் நிறுத்தப்பட்ட மரியாதை மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாருங்க. அப்படி வலிமை நீங்க கொடுத்தீங்கன்னா உண்மையை சொல்ல போனா தஞ்சை பாராளுமன்ற தொகுதி ஒரு மாபெரும் வெற்றி சரித்திரமாக மாறும். நீங்க மீண்டும் பழனி மாணிக்கத்துக்கு வாக்கு செலுத்தினால் பழனி மாணிக்கம் ஒரு ஒரு மனிதராக இருப்பார், திமுக கூட்டணி வெற்றி பெறும். அல்லது அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தினால் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு செலுத்தினால் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். ஆனால் எங்க அண்ணன் ஹுமாயூன் கபீருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினால் ஒட்டுமொத்த தமிழினமே வெற்றி பெறும். நன்றி, வணக்கம். naam tamilar.